அவர் வீட்டை விட்டு போய் மூணு நாள் ஆச்சு எனக்கு பயமா இருக்கு பாசுபடியில் வச்சு நாலு பேருக்கு முன்னாடி நார் நேரம் மாலையா போட்டுக்கிட்ட ஓடிட்டான் கொண்டாட்டி என்ன சொன்னாலும் பேசாம வாய மூடிட்டு பின்னாடியே திரியறதுக்கு அவன் என்ன சக்தி என்ன என்ன சொல்றீங்க

உம்பிளங்க தெய்வம் மாதிரி அல்லோ நின்னுதான் சொல்லோனே என்ன வள ஐயா ஆமா எல்லாரும் என்னையே தப்பு சொல்லுங்க அவரோ வந்து சொல்லிராதீங்க என்ன இருந்தாலும் பல வருஷம் स्नेहितமாச்சே விட்டு கொடுப்பீங்களா என்ன மாமா தரமா பேசிக்கிட்டு சின்னோடு வைக்கிறது தப்பு இல்லன்னு சொல்றீங்களா தப்பு இல்லன்னு ஆர் சொன்ன வள ஒரு மனுஷனுக்கு வியாதி வரக்கூடாது என்றே கிட்ட ஏன் சொல்றீங்க அம்மணியே பழனிக்கு வியாதி வரக்கூடாது மனுஷனுக்கு வியாதி வரக்கூடாது அப்படி வந்தா அதை குணப்படுத்தி எடுக்கணும் அதை விட்டு போட்டு வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லாம அப்படி சொன்னா பத்து லட்சம் பேர்த்த நாடு கடத்தோ சரி அதை விடு உன் புருஷனுக்கு அந்த பிள்ளைக்கு மூணு கனெக்ஷன் கனெக்ஷன் அது இருக்குது ஒரு ராத்திரியாவது யாவது அங்க தங்க தானே புருஷனுக்கு பயந்துட்டு ஒன்றும் ஓடி வந்தேன் அதுதான் ஒன்றரை மேல வச்சிருக்கிற மறுவாத அதை புரிஞ்சுக்காம

Christmas enggak boleh kelama Silent aranga <tellan>